மேல்நிலை முதலாம் ஆண்டு கணிதவியல் தொகுதி ஒன்று பற்றி பார்ப்போம். கணங்கள், தொடர்கள் மற்றும் சார்புகள் பற்றி இங்கு பார்க்கலாம். கணம் ஏ ஆனது A is equal to set bracket x பின்வருவனவற்றை தரவல்ல x equal to four n plus one comma two less than or equal to x less than equal to five comma n இயலெண்களில் ஒரு உறுப்பாகும் எனில் ஏயின் உட்கணங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிப்போமா? இங்கே பார்த்தீங்கன்னா மூணு கண்டிஷன் இருக்குது. முதல்ல எண் என்பது இயலெண்கள் அப்படின்றத கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் எண் என்பது ரெண்டும் ஐந்தும் அதற்கு இடைப்பட்ட எண்கள், அதை கண்டுபிடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் என்னன்றதை ஃபோர் என் ப்ளஸ் ஒன் அப்படின்ற இடத்துல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி நாம் கண்டுபிடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட வேல்யூ வந்து ரெண்டும் மற்றும் ஐந்தும், அப்போ ரெண்டுக்கும் ஐந்துக்கும் இடைப்பட்ட எண்கள், அப்போ ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்றது கிடச்சிருது. இப்போ என் ஈக்குவல் டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்றத நம்ம கொடுக்கப்பட்ட ஃபோர் என் ப்ளஸ் ஒனில் போய் என்னோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு என் ஈக்குவல் டு டூன்னு போட்டோம்னா four into two plus one equal to nine. N equal to த்ரீன்னு போட்டோம்னா four into three twelve plus one thirteen. அடுத்து என் ஈக்குவல் டு ஃபோர் போட்டோம்னா four into four sixteen plus one seventeen. N equal to ஃபைவ்னு போட்டோம்னா four into five plus one, அப்போ twenty plus one equal to twenty ஒன்று கிடச்சிரும். இப்போ நமக்கு கிடைச்ச நம்பர்ஸ் வந்து nine thirteen seventeen twenty one அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நாம் n of A is equal to ஃபோருன்றது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ the number of elements of power set n of P of A is equal to அதோட formula two power n of A. அப்போ two power four, two into two into two into two, two twos are four, four twos are eight, eight twos are sixteen.